என்னத்தை சொல்லுதிய? உங்க ரெண்டு பேருக்கும் நான் தினமும் இந்த லிஸ்ட பார்த்து சமைச்சு தரணுமா? ஆமா மைனி, நீங்க தானே சொன்னீங்க எட்டி இந்த வீட்ல உள்ள எல்லா கடமையும் நானே பொறுப்பா பாத்துக்கிடுவேன்னு. அதான் நீங்க சொன்ன உடனே நான் ரூம்ல உட்கார்ந்து லிஸ்ட் போட்டு கொண்டுட்டு வந்துட்டேன். லிஸ்ட பத்திரமா வச்சிடுங்க. ஆஹா, எல்லா கடமையும் நானே பாத்துக்கிடுவேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து என் தலையில மிளகாவ அரைச்சிட்டாவளே.
எப்பாடா, எப்படியோ என் கடமையை நான் நிறைவேத்திட்டேன். இனி என் சம்மந்திகாரி அவ கடமையை அவ மாமியார் வீட்டுல நிறைவேத்துவா.
என்னம்மா chinna ponnu எந்திரிச்சிட்ட, உட்காரு. உன் சம்மந்திகாரி உனக்கு நல்ல சில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வருவா. ஆமா மைனி, உட்காருங்க, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
எம்மாடி மேனகா, நீ எனக்கு ஜூஸ் போட்டு தந்ததெல்லாம் போதும். இனி உன் மாமியாருக்கும் உன் சம்மந்திகாரிக்கும் உன் கையால ஜூஸ் போட்டு கொடு என்ன? சரி மேனகா, நான் கிளம்புதேன் என்ன?
மைனி, என்ன விட்டுட்டு போறீங்களே.
இங்க பாரு மேனகா, உன்ன உன் மாமியார் வீட்டுல ஒப்படைச்சாச்சு. அதே மாதிரி நானும் எங்க மாமியார் வீட்டுக்கு போகணும்ல.
மைனி, மைனி,
சும்மா மைனி பைனின்னு கிடக்காத என்ன, வேலையை போய் பாரு. என்ன எவ்வளவு நாளா போட்டு டார்ச்சர் பண்ணிருப்ப. இப்ப உன் மாமியார் வீட்டுல எல்லாத்தையும் அனுபவி.
மைனி, நீங்க என்ன பத்தி எதுவுமே கவலைப்படாதீங்க. உங்களை நான் பெருமைப்படுத்துவேன்.
என்ன பத்தி கவலைப்படறதுக்கே எனக்கு நேரம் இல்ல, அப்புறம் உன்னை பத்தி நான் என்னத்துக்கு கவலைப்பட போறேன்?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மைனி. நாம ரெண்டு பேரும் அப்படியா பழகி இருக்கோம். ஒரே வீட்ல மைனியும் சம்மந்தியுமா எவ்வளவு நாளா நாம ஒத்துமையா இருந்திருக்கோம்.
ஏய் அம்மா, என் சம்மந்திகாரிக்கு அப்படியே பாசம் பொங்கி வழியுத. இருக்கட்டும் இருக்கட்டும் மேனகா, நீ கவலையே படாத. அதான் எனக்கு பதிலா தான் உனக்கு சம்மந்திகாரின்னு ஒருத்தி இருக்காள்ல, நீ அவகிட்ட உன் பாசத்தை கொட்டு, சரியா?
எப்படி இருந்தாலும் உங்களை மாதிரி வருமா மைனி?
ஆமா ஆமா, ரேவதி என்ன மாதிரி இழிச்ச வாயெல்லாம் இருக்க மாட்டா. நேரத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு நல்ல பதிலடி கொடுப்பாள்ல.
மைனி, மத்தியானம் எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு போங்க மைனி.
முதல்ல உனக்கே நீ தான் சமைச்சு சாப்பிட போற, இதுல எனக்கு வேற நீ சாப்பாடு தர போறியாக்கும்? வேண்டாமா, உன் சாப்பாட்டை நீயே பொங்கி சாப்பிடு. நான் எங்க வீட்டுல போய் பழைய கஞ்சியாவது குடிச்சுக்கிடுதேன். சுசீலாமா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி chinna ponnu, போயிட்டு வா. சின்ன பொண்ணுக்கா பாய்.
ஆ சரி ரேவதி, போயிட்டு வரேன்னா.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
மீனுமா, tata, bye bye, see you.
மைனி.
Meenu, கையில வச்சிருக்க லிஸ்ட தொலைச்சிட போற, பத்திரமா வச்சுக்க. உன் மாமியார் வீட்டுல உன்ன பெருமையா சொல்றபடி நடந்துக்க என்ன?
ஆ சரி மைனி.
எப்பாடா, எனக்கு இன்னையில இருந்துதான் நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆக போகுது. நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
பாசமான என் மைனி என்ன மாமியார் வீட்ல விட்டுட்டு போயிட்டாவளே. என்ன மருமோள நின்னுகிட்டே இருக்க? லிஸ்ட தொலைச்சிடாத என்ன, பத்திரமா வச்சுக்க. லிஸ்ட தொலைச்சிட்டா ஒரு வேலையும் செய்யண்டா, சமையலே பண்ணாண்டாங்கிற முடிவெல்லாம் எடுத்துறாத. நிறைய ஜெராக்ஸ் காப்பி போட்டு அடுக்கி வச்சிருக்கோம். என்னது, ஜெராக்ஸ் காப்பி போட்டு நிறைய அடுக்கி வச்சிருக்காவளா? ஆமாம்மா ஆமா, முதல்ல இந்த சாக்கு மூட்டை கட்டப்பை எல்லாத்தையும் ஒரு ரூம்ல கொண்டு போய் எடுத்து வை. சரிங்க தே.
யாத்தாடி, வளர்ந்தவ வாரா, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கப்படாது, இல்லனா நம்மள பின்னி எடுத்து விடுவா. இங்க பாரு பரிமளம், உன்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இனி உன் பாடு நீ பாத்துக்க. எங்க போற பொண்ணு தாயி, பேசிக்கிட்டு தானே இருந்த? ஏன் பரிமளம், என் மருமவ கடையில போய் அவியல் மலக்கறி எல்லாம் வாங்கிட்டு வர சொன்ன பத்துக்க, நான் அதை மறந்து வாங்கிட்டு உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கேன். நேரம் வந்து நான் போயிட்டு வரேன்னா. மத்தியானம் ரெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது சாப்பிட நேரம், இப்பமா இவ போய் அவியல் காய்கறி வாங்கி கொண்டு கொடுக்க போறா. ஏன் பொண்ணு தாயி நில்லு. யாத்தாடி, உன் மருமக கிட்ட என்னால அடியெல்லாம் வாங்க முடியாதுமா. ஏன் பொண்ணு தாயி, சாயங்காலமா வரேன் பரிமளம். பேசிக்கிட்டே இருந்தா அவ பாட்டுக்கு திடீர்னு எந்திரிச்சு போயிட்டாளே.
நல்ல காலம் பிறக்குது எனக்கு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது எனக்கு, நல்ல காலம் பிறக்குது.
இவளுக்கு ஆட்டத்தை பாரா, பொண்ணு தாய் சொன்னது கரெக்டா தான் இருக்கு. நல்ல காலம் மாட்டி உனக்கு பொறக்கு நல்ல காலம். ஏடி chinna ponnu, ஆட்டத்தை நிப்பாட்டுடி.
யாவா அவ? ஆஹா, எங்க மாமியாரு.
ஆமாட்டி, மாமியார் தான் நல்லா டான்ஸ் ஆடிட்டு கிடக்கால்ல. நல்ல காலம் மாட்டி பொறக்குது உனக்கு நல்ல காலம். நல்ல காலம் இல்லட்டி இனி உனக்கு கெட்ட காலம்.
என் சம்மந்திக்காரியை எப்படியோ கஷ்டப்பட்டு மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. அப்ப எனக்கு நல்ல காலம் தானே?
எவ்வளவு திமிருடி உனக்கு.
இது என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்குதிய? நல்ல விஷயம் பண்ணிருக்கேன், என்ன பாராட்டி வேல்னு பார்த்தா இப்படி கோவமா என்ன ஏசிக்கிட்டு இருக்குதிய?
ஆமாட்டி, என்னையும் என் செல்ல மவளையும் திட்டம் போட்டு பிரிச்சுட்டேல்ல.
இது என்னதே சொல்லுதிய? உங்க மகளை நான் பிரிச்சுட்டேனா?
ஆமா, அழகு போல என் செல்ல மவ என் வீட்டுல இருந்துட்டு இருந்தா. நீயும் உன் மாப்பிளையும் சேர்ந்து திட்டம் போட்டு அவள அவ மாமியார் வீட்டுல போய் கொண்டு விட்டுட்டு வந்துட்டியேடி.
என் சம்மந்திக்காரி கூறுகட்ட குக்கர்னு நினைச்சேன், பின்ன அவங்க அம்மாவும் அப்படித்தானே இருப்பாவோ? ஏதே என்னமோ உங்க மகளை நான் கடத்திட்டு போய் அந்தமான் தீவுல எங்கேயோ விட்டுட்டு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்குதிய. நீங்க பண்ண வேண்டிய வேலையை இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்து பொறுப்பா நான் பண்ணிருக்கேன். என்ன போட்டு ஏசிக்கிட்டு இருக்குதிய?
உனக்கு என் மவளும் நானும் ஒத்துமையா பேசிக்கிட்டு இருக்கிறது உனக்கு பிடிக்கலடி.
நீங்க என்னத்த பேசினா எனக்கு என்ன?
என் மேலையும் என் மவ மேலையும் உனக்கு பொறாமடி.
என்னத்தை பேசுதிய? உங்க ரெண்டு பேர் மேலையும் நான் என்னத்துக்கு பொறாம போட போறேன்? உங்க மகளை அவ மாமியார் வீட்டுல கொண்டுட்டு போய் பத்திரமா விட்டுட்டு வந்தது தப்பா?
ஆமாடி, தப்புதான். உன் வேலையை மட்டும் நீ பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே. என் மவ அவ இஷ்டம் போல இருப்பா, உனக்கு என்ன? என் மவ சுதந்திரமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அதனால தானே வேணும்னே அவ மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கா.
சை, எங்க மாமியாரு சரியான அறவெட்டு. மகளுக்கு புத்திமதி சொல்லி நல்லபடியா அவளை மாப்பிள்ளை வீட்டுல போய் வாழ வைக்கிறதுக்கு துப்பு இல்ல. மகளங்க வீட்டுலதான் என் கூட தான் வச்சிருப்பேன், என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காவோ? பியாச வந்துட்டா பியாச்சி. என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் மகா இருக்க மாதிரி ஒரு நினப்பு. இவங்க மகா மாதிரி நானும் எங்க அம்மா வீட்லயே போய் இருந்துகிட்டு இருந்தோம்னா இவங்க என்ன சொல்லுவாவோ? பெத்தவளுக்கு பிள்ளைய வாழ வைக்கிறதுக்கு துப்பு இல்ல, வீட்டோட வச்சுக்கிட்டு இருக்கா, அப்புறம் என்னத்துக்கு என் மவனுக்கு கெட்டி கொடுக்கான்னு எங்க அம்மாவை போட்டுல ஏசிட்டு கிடப்பாவோ? இவங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். ஆளை பாரு ஆளை, என்னமே நினைச்சிட்டு போட்டு எனக்கு என்ன?
என்னடி நினைச்சதையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டமேன்னு சந்தோஷத்துல இருக்கியோ?
இங்க பாருங்க தே, தேவையில்லாததை விட்டு பேசிக்கிட்டு இருக்காதிய. நான் வந்து மேனகாவுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கேன். அவளுக்கு புத்திமதி சொல்லி அவ மாமியா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். அவ பாட்டுக்கு அங்க இருப்பா. உங்களுக்கு வயிறு பசிக்கேன்னு நினைக்கிறதே, அதான் இவ்வளவு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய. சோறு பொங்கி மீன் குழம்பெல்லாம் வச்சுட்டு தான் போயிருக்கேன். சாப்பாடு போட்டு தரேன், வாங்க சாப்பிடுங்க.
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப சாப்பிட வாங்கலாம் கூப்பிட்டு இருக்கா.
இதே உங்களுக்கு வயிறு பசிக்கும்ல தே, மத்தியானம் ரெண்டு மணி ஆக போகுதுல்ல, அதனாலதான் சாப்பிட வாங்கன்னு சொன்னேன்.
இங்க பாருடி, நான் ஒண்ணும் சோத்துக்கு செத்தவ இல்ல. இனி உன் வீட்ல ஒரு வாய் சோறு கூட நான் சாப்பிட மாட்டேன் டி.
இதே உங்களை வெறும் சோறு திங்கி சொல்லல, மீன் கறி வச்சிருக்கேன் நல்லா மாங்காய் போட்டு.
தூர போட்டியாங்க. என்னையும் என் மவளையும் பிரிச்சுட்டேல, இனி ஒரு நேரம் கூட உன் வீட்டுல நான் திங்க மாட்டேன்.
சரி தே, உங்க இஷ்டம். எங்க மாமியார் நான் செஞ்ச சாப்பாடை இனிமேல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாவோ. இவங்களுக்கும் சேர்த்து தான் மீன் குழம்பு வச்சிருந்தேன். சரி, இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு மீன் குழம்ப பத்திரமா வச்சுக்கிட வேண்டியதான். மீன் குழம்பு இன்னைக்கு சாப்பிடறதை விட நாளைக்கு சாப்பிட்டாதான் ருசி அதிகம். அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு எப்பவுமே சாதகமா தான் அமையும்.
அடி பாவி, அவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டா. உன் வீட்டுல ஒரு வாய் சோறு கூட திங்க மாட்டேன்னு என் மருமக கிட்ட சொன்னேன். சரி நம்மள எத்தே சாப்பிடுங்க தே, தயவு செஞ்சு சாப்பிடுங்க தேன்னு என் கால்ல உளுந்து கதறுவான்னு நினைச்சேன். அவ பாட்டுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாம திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ள போயிட்டாளே. ஐயோ, வயிறு வேற கடமுடா கடமுடான்னு வயிறு பசியில கூப்பாடு போடுது. மீன் குழம்புல மாங்காலா போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாளே. ச்சே, நம்ம விட்ட ஒரு வார்த்தையால இன்னைக்கு நம்ம பட்னியால கிடக்க வேண்டியிருக்கு. மருமவ என்ன எப்படியாவது சாப்பிடுங்க தே சாப்பிடுங்க தேன்னு சொல்லுவான்னு பார்த்தா திரும்பி கூட பார்க்காம போயிட்டாளே. ஏன் பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, chinna ponnu, உன்னை பார்க்கலாம்னு தான் வரேன்.
ஏக்கா
chinna ponnu, நீயே வந்துட்டியா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேக்கா. ஒரே வயிறு பசி பார்த்துடுங்க.
எங்க வீட்ல சாப்பிடறதுதான் chinna ponnu உன்னை கூப்பிடலாம்னு வந்தேன். நல்ல பாறை மீன் துண்டு போட்டு குழம்பு வச்சிருக்கேன் chinna ponnu, சாப்பிடவா?
ஏக்கா எங்க வீட்லயும் அதே பாறை மீன் துண்டு குழம்பு தான் சாப்பிட்டுக்கிட்டு தாங்க வாரேன். என் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விடறதுக்கு முன்னாடியே சோறு பொங்கி குழம்பெல்லாம் வச்சுட்டு தாங்க போனேன்.
அப்படியா? சரி சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன உன் சம்மந்திகாரிய மாமியா வீட்ல கொண்டு போய் விட்டாச்சா?
ஆமாக்கா, எப்படியோ ஒரு வழியே என் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு.
அப்பாடா, இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல chinna ponnu.
நீங்க வேறக்கா, நான் ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரியும் என் சம்மந்திகாரியை கடத்திட்டு போய் ஆள் இல்லாத தீவுல கொண்டு போய் விட்டுட்டு வந்த மாதிரியும்லாம் என் மாமியார் பேசிக்கிட்டு இருக்காவோ.
என்ன chinna ponnu சொல்லுதா?
ஆமாக்கா, வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் மாமியாக்காரி என்ன போட்டு ஏசு ஏசுன்னு ஏசிக்கிட்டு இருக்காவோக்கா.
என்னது, உங்க மாமியாரு உன்னை ஏசுனாவளா?
ஆமாக்கா, இதுதான்க்கா நடந்துச்சு.
ஓஹோ, அப்படியே கதை. தெரியும் chinna ponnu, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும்.
என்னக்கா சொல்லுதிய? எங்க மாமியாரு என்ன ஏசுவோன்னு உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
அதுக்கு யாரு காரணம்னு எனக்கு தெரியும் chinna ponnu. இன்னைக்கு இருக்கு அவங்களுக்கு.
என்னக்கா சொல்லுதிய?
இப்ப பாரு கதைய.
ஏக்கா எங்க போறிய? நில்லுங்க.
என்ன ருசி, என்ன ருசி! என் மருமவ கை பக்குவமே தனிதான். பாறை மீன் துண்டு குழம்பு என்ன ருசியா இருக்கு. இன்னைக்கு ரெண்டு தட்டு சோறு கூட திங்கலாம் முழுக்க, அவ்வளவு டேஸ்டெல்லாம் இருக்கு.
ஏக்கா மரகதக்கா எங்க போறிய? நில்லுங்க.
கொஞ்சம் பேசாம இரு chinna ponnu, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எட்டே, என்ன மருமகள, வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா இருக்கு பத்தியா? அதனாலதான் காத்தோட்டமா இப்படி பொற வாசல்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பாத்துக்க. chinna ponnu மாமியார் கிட்ட என்னத்தை சொல்லிட்டு இருந்தியா? மருமகள, அதுவா அது நான் பரிமளத்துக்கிட்ட சும்மா தான் பாடு பேசிட்டு இருந்தேன். ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இருங்க இப்ப வாரேன். ஐயோ, பரிமளத்துக்கிட்ட சின்ன பொண்ணை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதைய மருமவ பாத்துட்டாளோ? அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கேன். அதனாலதானே சின்ன பொண்ணைய கையோட கூட்டிட்டு வந்திருக்கா.
ஏக்கா என்னக்கா நீங்க உலக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
chinna ponnu, உன் மாமியாரு உன்னை பத்தி ஏசுனாவோ, உன் வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொன்னாவல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அண்ணா உட்கார்ந்து சோத்த தின்னுகிட்டு இருக்காவல்ல என் மாமியாரு, அவங்கதான்.
என்னக்கா சொல்லுதிய? உங்க மாமியாரா?
ஆமா chinna ponnu, இப்ப பாரு. மருமகள, என்ன இது இப்படி உலகையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க? புடிங்க இடியாப்பத்துக்குலாம் மாவு இடிக்கணும்னு சொன்னேன்ல, நான் வேணா கடையில போய் திரிச்சிட்டு வரேன். எத்தனை நேரம் உங்ககிட்ட சொல்ல, அடுத்த வீட்டு பிரச்சனையில தலையிடாதியே தலையிடாதியேன்னு. chinna ponnu மாமியார் கிட்ட போய் அவளை பத்தி என்னமெல்லாம் பத்த வச்சுக்கிட்டு இருந்தியோ, நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன். இந்த உலக்கையால உங்களுக்கு நாலு அடி போட்டா தான் அடுத்த வீட்டு பிரச்சனையில தலையிட மாட்டிய. அது நானும் பரிமளமா ஃப்ரெண்ட்ல, அதனால தான் எதையோ பேசிக்கிட்டு இருந்தோம். நான் chinna ponnu பத்தி எதுவுமே பேசல. யாரு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், நீங்க பேசிக்கிட்டு இருந்தத ரெண்டு காதாலையும் கேட்டேன். அடி பாவி, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காளே, இது தெரியாமலா நான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். மதியா சோத்த திங்க விட மாட்டாளே, நம்மள இன்னைக்கு அடி வெளுத்து எடுத்துருவா போலக்க. இனி எந்த வீட்டுல பெய்யாது பாடு பேசிக்கிட்டு இருந்தத பார்த்தே அப்புறம் இருக்கு உங்களுக்கு. இல்ல மருமோள, இன்னும் எந்த வீட்டுக்கு போய் நான் போய் பாடு பேச போக மாட்டேன். இல்ல இல்ல, நம்ம வீட்டு நடையவே இனி தாண்ட மாட்டேன்.
அப்ப எங்க மாமியாரும் மரகதக்கா மாமியாரும் சரியான ஆள்கள் தான்.
இங்க பாருங்க தே, chinna ponnu அவ சம்மந்திகாரிய மாமியார் வீட்டுல போய் கொண்டு விட்டுட்டு வந்தா. ஆனா எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தான்னு வச்சுக்கிடுங்க, உங்களையும் உங்க மகளையும் சேர்ந்து நான் என்னைக்கே பேக் பண்ணி அனுப்பி இருப்பேன். ஏத்தாடி, என் மருமவ பயங்கர கோபத்துல இருக்காளே. இனி ஒரு நேரம் இந்த வேலையை பார்த்தேன்னு வச்சுக்கிடுங்க, பால் டாயில பாயாசம் மாதிரி செஞ்சு உங்க வாயிலே ஊத்திடுவோம் பாத்துக்கிடுங்க. யாத்தாடி, அடை பாயாசம் கேள்விப்பட்டிருக்கேன், சேமியா பாயாசம் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன புதுசா பால் டாயில் பாயாசம்? அடியே பொண்ணு தாயி, என் மருமக கிட்ட இருந்து என்ன காப்பாத்த வந்த தெய்வமே. யாருடி உன்னை காப்பாத்த வந்தது? நீதான் பரிமளா, என்ன காப்பாத்த வந்திருக்க. மரகதம், அந்த உலகைய கொண்ட. நல்ல பாருங்க பரிமளா பாட்டி, எங்க மாமியாரு உங்ககிட்ட உங்க மருமகளை பத்தி என்னமெல்லாம் குத்தம் சொன்னாவோ. மருமக கையால ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்காத, ஒரு வாய் சோத்த கூட திங்காதன்னு உங்ககிட்ட சொல்லி கொடுத்தாவல்ல. உனக்கு எவ்வளவு திமிரட்டி பொண்ணு தாயி. என் மருமக கூட நான் சண்டை போடணும், ஆனா நீ உன் மருமக பொங்கி தரப்பட்ட சாப்பாடு எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா இருப்ப, அப்படிதானே? என்ன என் கதை மாறுது? என் ஃப்ரெண்ட் எனக்கு எதிரா பேசிக்கிட்டு இருக்கா. நான் ஒண்ணும் எதிரா பேசலடி, உன்னை பத்தி நான் இப்பதானே புரிஞ்சுக்கிட்டேன். பரிமளா அடிக்காத. மருமக கையால நான் சோறு திங்க கூடாது, ஆனா நீ மட்டும் நல்ல வயிறு முட்டை சோறு திம்பியாடி. பரிமளா, பரிமளா அடிக்காத. நீ எங்க போனாலும் உன்னை இன்னைக்கு விட மாட்டேன். என் கையால தான் உனக்கு இன்னைக்கு வேக்காடு. ஏத்தாடி பரிமளா, உலக்கையால என்ன அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுக்கால. இதே நல்ல அடிய வாங்குங்க, உங்க ஃப்ரெண்ட் கையால அடிய வாங்குங்க. எவ்வளவு திமிரட்டி உனக்கு, வயிறு பசியால நான் கிடக்கு, நீ உன் மருமக கையால நல்ல மீன் குழம்பு தின்னுகிட்டு இருக்க. மருமக பேச்ச கேட்டு என்ன போட்டு அடிக்காத பரிமளா. ஆமாடி, இனி என் மருமக பேச்ச மட்டும் தான் நான் கேட்பேன். மருமகள, எனக்கு சுட சுட சாப்பாடை எடுத்து வை. இவள ஒரு கை பார்த்துட்டு வந்து நான் வயிறார சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஆ சரிங்க தே.
அடியே பொண்ணு தாயி, உன்னை இன்னைக்கு வெளுத்து எடுக்காம விட மாட்டேன்.